Subscribe மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைக்கான முதல் கேள்வி, விண்வெளியில் அணு ஆயுதங்களுக்கு தடை என்ற ஐநா தீர்மானத்தை ரத்து செய்த நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ரஷ்யா தான் அந்த தீர்மானத்தை ரத்து செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வீட்டோ பவர்ஸை யூஸ் பண்ணி. ஐநா கொண்டு வர்ற தீர்மானத்தை ரத்து செய்வதற்கு எத்தனை நாடுகளுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா, ஐநா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐந்து நாடுகளுக்கு அந்த வீட்டோ பவரை யூஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அமெரிக்கா, பிரான்ஸ், சீனா, பிரிட்டன் போன்ற ஐந்து நாடுகள் இதை பயன்படுத்த முடியும், ரஷ்யா உட்பட. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்கள் பார்க்கலாம். என்ன ஐநால தீர்மானம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, விண்வெளியில் அணு ஆயுதங்களை தடை பண்ணணும். ஸோ அதற்கு ஏன் ரஷ்யா வந்து ரத்து அதிகாரத்தை பயன்படுத்தினாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல தான் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ விண்வெளி அணு ஆயுதங்களை நிறுத்துவதற்கு தடை விதிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இந்த தீர்மானத்துல சொல்லப்பட்ட விஷயம். ஸோ அமெரிக்கா மற்றும் ஜப்பான் இருவர்களும் சேர்ந்து கொண்டு வந்த தீர்மானம். ஸோ வீட்டோ அதிகாரத்தை ரஷ்யா பயன்படுத்துவதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, விண்வெளியில் பேரழிவு ஆயுதங்களை நிறுத்துவதை தடுக்கக்கூடிய ஒப்பந்தம் ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே போட்டாச்சு. இந்த தீர்மானம் எதுக்கு, வேஸ்ட் ஆஃப் டைம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டோ பவர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, அதுல எல்லா வகையான ஆயுதங்கள் பற்றியும் பேசல, இதுல தான் நிறைவா பேசியிருக்காங்க, சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு புக் கண்டென்ட்டை பார்க்கலாம். இந்த பாதுகாப்பு சபையில இருக்கக்கூடிய நிரந்தர உறுப்பினர்கள் அஞ்சு நாடுகளும் தனது வீட்டோ அதிகாரத்தை எவ்வளோ துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்றது பற்றி சர்வதேச பொது மன்னிப்பு சபை மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பாங்க. ஸோ மக்களாட்சி பண்புகளற்ற தன்மையாக இந்த வீட்டோ அதிகாரத்தை சரிவர பயன்படுத்தாததை சொல்றாங்க. ஸோ பொது பெரும்பான்மையானவருடைய முடிவு அப்படின்றது ஐநால ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இந்த வீட்டோ பவர் வச்சிருக்கக்கூடிய அஞ்சு நாடுகள் நினைச்சாங்கன்னா என்ன தீர்மானத்தை வேண்டாலும் என்ன பண்ணிடுறாங்க, அந்த பவரை யூஸ் பண்ணி ரத்து பண்ணிடுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க, அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது, இஸ்ரேல் பற்றி எந்த தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதை நிறைவேற்ற விட மாட்டுது. ரஷ்யா என்ன பண்ணுது, கிரீமியா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் காலகட்டத்தில். அதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய ரத்து அதிகாரத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி பொதுநலன் கருதி அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தாம சுயநலத்தன்மையாக பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃப்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அதை தான் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து ஒரு புக் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். இதுல சர்வதேச அமைப்புகள் எப்பப்போ உருவானது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஐநா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல உருவாச்சு. யுனெஸ்கோ எப்போ உருவாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. உலக சுகாதார அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. உலக வர்த்தக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாம். எஃப்எஸ்எஸ்ஐ தற்பொழுது தேசிய அளவில் ஆய்வு செய்யும் குழந்தைகளுக்கான உணவுப் பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செர்லாக்கை தான் தேசிய அளவுல எஃப்எஸ்எஸ்ஐ வந்து ஆய்வு செய்ய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். பஞ்சு மிட்டாயும் கோபி மஞ்சூரியனையும் எஃப்எஸ்எஸ்ஐ ரத்தே பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ தடையே பண்ணாங்க. என்ன காரணம்? அதுல ரோடோமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் தன்மை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்மோக் பிஸ்கட் அப்படின்றத பெங்களூர்ல ஒரு சின்ன பையன் சாப்பிட்டு என்ன பண்ணா அப்படின்னா இறந்து போயிட்டான். ஸோ அதனால சென்னையில எஃப்எஸ்எஸ்ஐ என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து கண்காணிக்கிறாங்க. அதுல நைட்ரஜன் வாயு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. செர்லாக் அப்படின்ற குழந்தைகளுக்கான உணவுப் பொருளை தான் தேசிய அளவில் எஃப்எஸ்எஸ்ஐ கண்காணிக்கிறாங்க, ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்காங்க. ஸோ எழுந்துள்ள புகார் என்ன அப்படின்னா செர்லாக்ல கூடுதலான சர்க்கரை அளவு இடுபொருளாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு சொன்னது? சர்வதேச குழந்தைகள் உணவுப் பொருள் கண்காணிப்பு அமைப்பு தான் சொல்லியிருக்காங்க. சுவிட்சர்லாந்தை பேஸ் பண்ண ஒரு என்ஜிஓ. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வெளிவந்த தகவல், ஐரோப்பிய ஒன்றியத்தில் விற்பனை செய்யப்படும் செர்லாக்கை விட ஆஹ் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளாகிய தென்கிழக்கு ஆசிய நாடுகள், அதற்கப்புறம் இந்தியா போன்ற நாடுகள்ல இந்த செர்லாக்ல இருக்கக்கூடிய சர்க்கரை இடுபொருள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த செர்லாக்கை விற்பனைப்படுத்தக்கூடிய நிறுவனம் நெஸ்லே நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தற்பொழுது எஃப்எஸ்எஸ்ஐ தலைவர் தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. தேசிய அளவுல நாங்க கண்காணிக்கிறோம் இந்த செர்லாக்ல கூடுதல் சர்க்கரை இருக்கா அப்படின்றத. ஸோ அவருடைய பேர் என்ன அப்படின்னா கமலவர்தன ராவ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? So F S S I Food Safety Standard Authority of India அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இவங்களுடைய முக்கியமான பணி அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்பை கண்காணிப்பது, ஒழுங்குபடுத்துவது, அதுக்கப்புறம் சுகாதாரத்தை பாதுகாப்பது மற்றும் மேம்படுத்துவது தான் இந்த ஆணையத்துடைய முக்கியமான பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். இந்த மாதிரி உலக அளவில் ஆய்வுகள் நடத்துறாங்க. உணவு சங்கிலியில ஏதாவது ஒரு பிரச்சனை, உணவு பொருள் ஏதாவது ஒரு பிரச்சனை, அது சார்ந்த ஒரு கேள்விதான். சமீபத்திய ஆய்வுகளில் நுண் பிளாஸ்டிக்குகள் எதன் வழியாக உணவு சங்கிலியினுள் நுழைகின்றன என்பதை வெளிக்காட்டியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. கொசுக்களின் வாயிலாக உணவுப் பொருட்கள்ல நுண் பிளாஸ்டிக்கள் நுழையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் எந்த தினத்திற்கான கிராம சபை கூட்டம் நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது? மே ஒன்று தொழிலாளர் தினத்தில் ஆண்டுதோறும் கிராம சபை கூட்டம் கூட்டுவது வழக்கம். இப்போ தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் இந்த ஆண்டு மே ஒன்றுல கிராம சபை கூட்டம் நடைபெறாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ மே ஒன்று ஆப்ஷன் டில இருக்கு. அப்போ ஒரு வருடத்திற்கு தமிழ்நாட்டில் எத்தனை முறை கிராம சபை கூட்டம் கூட்டுறாங்க? ஆறு முறை கூட்டுறாங்க. உள்ளாட்சி தினம் நவம்பர் ஒன்னு, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் ஜனவரி இருபத்தி ஆறு, குடியரசு தினம் மே மார்ச் இருபத்தி இரண்டு, உலக தண்ணீர் தினத்தப்ப ஆறு முறை கிராம சபை கூட்டத்தை தமிழ்நாட்டில் கூட்டுறாங்க அப்படின்னு தெரியணும். ஸோ அறிவிப்பிற்கு காரணம் மக்களவை தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் கிராம சபை கூட்டம் நடைபெறாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு முறை வருடத்திற்கு கூட்டுறாங்க. அது என்னென்ன தினம், புதிதாக சேர்க்கப்பட்ட தினத்தை மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க, மார்ச் இருபத்தி ரெண்டையும் நவம்பர் ஒன்னையும். ஸோ அதுக்கப்புறம் முதல்ல நான்கு தினங்கள்ல எப்பயுமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ முரண்பாடான விஷயம் என்னன்னா, தமிழக அரசு இப்படி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க, ஆனா தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருக்காங்க கிராம சபை கூட்டத்திற்கு எந்த தடையும் கிடையாது தேர்தல் நடத்தை விதிகள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு திட்டங்கள் எதையும் அறிவிக்காமல் நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை நீங்க விவாதிக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு உயர்நீதிமன்றம் கூட ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. கிராம சபை கூட்டத்திற்கு ஈவன் மாவட்ட அளவுலையோ மாநில அளவுலையோ எந்த அரசின் அனுமதியும் தேவையில்லை அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு விஷயங்களும் கான்ட்ராடிக்ஷன் ஃபேக்டரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட். எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஏற்படுத்தப்பட்ட மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு என்னென்ன? மாவட்ட பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றிய குழு, கிராம பஞ்சாயத்து, கிராம சபை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிராமத்தின் அனைத்து வாக்காளர்களும் கூடி விவாதிக்கக்கூடிய ஒரு சபை தான் கிராம சபை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆலோசனை அமைப்பாக திகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், எந்த ஒரு பஞ்சாயத்து ராஜ் எந்த ஒன்று பஞ்சாயத்து ராஜில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சமிதி இருக்கு, கிராமம் இருக்கு, ஜில்லா பரிஷத் கூட இருக்கு, நகரியம் அப்படின்றது கிடையாது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்த விஷயம், இந்திய அரசியலமைப்பில் உள்ள சரத்து இருநூத்தி நாற்பத்தி நான்கு சப்டக்ஷன் ஏ எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை அஸ்ஸாம் மாநிலத்துடன் தொடர்புடையது. ஸோ அஸ்ஸாம்லையும் என்ன பின்பற்றினாங்க, ஆறாவது அட்டவணையில சொல்லப்பட்ட விஷயங்கள் பழங்குடியினர் பகுதிகள் மிகுதியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி நிர்வகிப்பாங்களோ அது மாதிரி தான் அஸ்ஸாமை நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த எலெக்ஷன்ஸ்ல எல்லா கட்சி வேட்பாளர்களும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க, அதுதான் article two forty four subsection A. இதை நாங்க வந்தா அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆறாவது அட்டவணையில எந்தெந்த மாநிலங்கள்லாம் இருக்கு, மேகாலயா இருக்கு, திரிபுரா இருக்கு, மிசோரம் இருக்கு. ஆனா அஸ்ஸாம்ல மட்டும் இந்த டூ ஃபார்ட்டி ஃபோர் ஏவை நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஸோ அஸ்ஸாம்ல திபு அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை தொகுதி ஒன்று இருக்கு. ஸோ அனைத்து வேட்பாளர்களும் அங்க போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் இருநூத்தி நாற்பத்தி நாலு ஏ சாரத்தை சரத்தை வந்து நாங்க வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்டி பிரிவினருக்கான தொகுதியாக இந்த திபு தொகுதி அப்படின்றது இருக்கு. ஸோ தற்போது நிர்வாக முறை அப்படின்றது ஆறாவது அட்டவணையின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருநூத்தி நாற்பத்தி நாலு சப்டக்ஷன் ஏ இருபத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதின் படி சேர்க்கப்பட்டது. அதுதான் என்னப்பா அந்த இருநூத்தி நாற்பத்தி நாலு சப்டக்ஷன் ஏ அப்படின்னா, அஸ்ஸாம் மாநிலத்திற்குள்ள குறிப்பிட்ட பகுதியிலேயோ அல்லது கொஞ்சம் பெரும்பான்மையான பகுதியிலேயோ தன்னாட்சி மாநிலத்தை உருவாக்குவதுதான் இந்த டூ ஃபார்ட்டி ஃபோர் சப்டக்ஷன் ஏல சொல்லப்பட்டிருக்கு. பழங்குடியினர்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு சட்டமன்றமோ அமைச்சரவை குழுவோ கூட ஏற்படுத்த முடியும் அதுக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கோரிக்கையை முன் வச்சது யாரு அஸ்ஸாம்ல அப்படின்னா கார்பி ஆங்லாங் பிராந்திய தலைவர்கள் தான் ரொம்ப நாட்களா முன் வச்சிருந்தாங்க. தற்பொழுது எல்லா வேட்பாளர்களுமே நாங்க ஜெயிச்சு வந்த இந்த டூ ஃபார்ட்டி ஃபோர் சப்டக்ஷன் ஏவை அஸ்ஸாம்ல அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு மாநிலத்திற்குள்ளேயே ஒரு பகுதியில தன்னாட்சி மாநிலத்தை உருவாக்குவது. ஸோ அந்த பகுதியில அமைச்சரவை குழு இருக்கும், சட்டமன்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்டா தானே இருக்கு. அடுத்த விஷயம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் சார்ந்து பார்க்கிறோம். உலக அளவுல எந்த நாட்டுல அதிகமான பழங்குடியினர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்தியாவில தான் எண்பத்தி நாலு புள்ளி நாலு மில்லியன் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருமே வறுமையில தான் இருக்கிறதா சொல்றாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தோம்னா வேட்டையாடுதல், விவசாயம், மீன்பிடித்தல் தான். ஸோ பிரதானமாக இருக்கக்கூடிய பழங்குடியின குழுக்கள் அப்படின்னா கோண்டுகள், சாந்தலர்கள். சாந்தலர்கள் இருந்து தான் நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தற்பொழுது இடம்பெறாங்க அப்படி தெரியணும். ஸோ அதுக்கப்புறம் காசி, அங்காமிக்கள், பில்ஸ், பூட்டியாஸ், கிரேட் அந்தமானிஸ் போன்ற முக்கியமான பழங்குடியினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க எந்த இனத்தை சார்ந்தவங்க அப்படின்னா ஒரு மூன்று இனத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க. நீக்ராய்டு, ஆஸ்ட்ராய்டு, மங்களாய்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம், இந்த வேளாண்மை முறை அப்படின்றது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வித்தியாசமாக பழங்குடியினர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது பற்றின ஒரு கேள்வி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அஸ்ஸாமில் வந்து மாசன் அப்படின்னு மாதிரி எரித்து அழித்தல் வேளாண் முறை பின்பற்றப்படுகிறது. அங்க வந்து மாசன் அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திர பிரதேசத்துல பொன்னம் அப்படின்னும், மத்திய பிரதேசத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜூம் அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவில் பொடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம், கிறிஸ்டல் மேக்ஸ் இரண்டு என்னும் ஏவுகணையை இந்தியாவில் சோதனை செய்த அமைப்பு அது அப்படின்னா இந்திய வான்படை தான் சோதனை பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் இந்த சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்போ மேற்கூறிய ஆப்ஷன் டிஆர்டிஓ என்ன பண்ணாங்க, இந்தியாவிலேயே ரொம்ப லைட் வெயிட்டடான ஒரு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் சிஎஸ்ஐஆர் என்ன பண்ணாங்க, புவி தினத்தை முன்னிட்டு அவங்களுடைய தலைமையகத்தில் காலநிலை கடிகாரம் இந்தியாவிலேயே மிகப்பெரியதை செயல்படுத்துறாங்கன்னு பார்த்தோம். இஸ்ரோ என்ன பண்ணாங்க, இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமாக தமிழ்நாட்டில் குலசேகரப்பட்டினத்தை தேர்வு செஞ்சாங்க. அங்க ரோஹிணி ஆர் எச் சவுண்டிங் ராக்கெட்டை சோதனைக்கு உட்படுத்தினாங்க. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், ஸோ ரிவைஸ் பண்ணியாச்சு. ஸோ தற்பொழுது இந்திய வான்படை தான் கிறிஸ்டல் மேக்ஸ் டூ என்னும் ஏவுகணையை என்ன பண்ணியிருக்காங்க, சோதனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எங்க சோதனை செஞ்சாங்க, வான்படை சோதனை செய்யப்பட்ட இடம் அந்தமான் நிக்கோபார் தீவு. ஸோ எந்த போர் விமானம் மூலமாக சோதனை செஞ்சாங்க, எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ அப்படின்ற போர் விமானம் மூலமாக செஞ்சாங்க. ஸோ கிறிஸ்டல் மேக்ஸ் டூ ஏவுகணை அப்படின்றது இஸ்ரேல் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏவுகணை. இதனுடைய டார்கெட் ரேஞ்ச் அப்படின்றது இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வானில் உள்ள இலக்குகளை தாக்கி அளிக்கும் வல்லமை படைத்தது. நீண்ட தூர ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டது தான் இந்த கிறிஸ்டல் மேக்ஸ் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை. ஓகேங்களா? சோ விமானப்படை சார்ந்தே, அதுவும் பர்டிகுலரா இந்திய விமானப்படை சார்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வான்வெளி படையாக இது பார்க்கப்படுகிறது, ஆயுதங்கள் ஏந்தி செல்லக்கூடியது. சோ இந்திய வான்வெளியை பாதுகாப்பது, ஆயுத மோதலின் போது வான்வெளி போரை நடத்துவது, ஏர் சீஃப் மார்ஷல் அவருடைய கண்ட்ரோல்ல செயல்படக்கூடியது. நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்டு ஒரு பதவி படைத்தவர். ஸோ ஏழு படைப்பிரிவுகள் இந்தியாவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதற்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். உலகின் நீளமான ஆகாய விமான ஏர்லேண்டர் எந்த நாட்டில் இருந்து வெளியாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிட்டனிலிருந்து வெளியாக்கப்பட்டது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உலகின் மிக மோசமான உணவு நெருக்கடியை மேற்கொள்ளும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூடான் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி மிகவும் மோசமான உணவு நெருக்கடியை மேற்கொள்ளக்கூடிய இந்தியாவின் அண்டை நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான், மியான்மர் போன்ற மூன்று நாடுகளுமே இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வெளியான விஷயம் என்ன அப்படின்னா உணவு நெருக்கடிக்கான உலகளாவிய அறிக்கை அப்படின்றது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கானது வெளியானது. ஸோ உணவு பாதுகாப்பு தகவல் வலையமைப்பு அப்படின்றது அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மட்டும் ஐம்பத்தொன்பது நாடுகள்ல இருந்து இருநூத்தி எண்பத்தி இரண்டு மில்லியன் மக்கள் கடுமையான உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொண்டிருக்கன அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முக்கியமான காரணம் மனிதர்களிடையே போர் புரியுது, மோதல்கள், அதுக்கப்புறம் தீவிர வானிலை நிகழ்வுகள், அதுக்கப்புறம் பொருளாதார அதிர்ச்சி சம்பவங்கள், இதெல்லாம் தான் அவங்களுடைய பசிக்கு காரணமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அபாயகரமான நிலையில் உள்ள நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா உணவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா பகுதியும் சூடானும் ரொம்ப அபாயகரமான ஒரு நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உணவு பாதுகாப்பில் மேம்பட்டுள்ள நாடு அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு நாடுகள். இப்படி எதிர்மறையான விஷயங்கள் நடந்தாலும் நேர்மறையான விஷயங்கள் உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு பதினேழு நாடுகள் முன்னேறி கொண்டு வந்துட்டு இருக்காங்க உணவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு புக் கண்டென்ட் பார்க்குறோம். ஸோ நம்ம இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நிலையான நீடித்த வளர்ச்சி இலக்குகள் பதினேழு இலக்குகள் அடையணும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் பயணிச்சுட்டு இருக்கோம். அதுல ரெண்டாவது முக்கியமான இலக்கு என்ன தெரியுங்களா? அதாவது பசியை ஒழிக்கணும். முதல் இலக்கு நோ பாவர்ட்டி, ரெண்டாவது இலக்கு ஜீரோ ஹங்கர். ஸோ எப்படிப்பட்ட இலக்கை வச்சுட்டு இப்போ எவ்வளோ பாருங்க பசியில இருந்துட்டு இருக்காங்க மக்கள். உணவு பாதுகாப்பு மற்றும் மேம்பட்ட ஊட்டச்சத்தை பெறுவது, நிலையான விவசாயத்தை மேம்படுத்துவது, இந்த இரண்டாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் எஸ்டிஜி கோல்ல இலக்காக பார்க்கப்படுகிறது. ஸோ மக்கள் சார்ந்த கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் ஆதரவாக இருக்கும் அதே வேளையில் விவசாயம், காடு வளர்ப்பு, மீன்பிடித்தல் ஆகிய ஊட்டச்சத்து மிக்க உணவையும் ஒரு கண்ணியமான வருமானத்தையும் தரக்கூடியதாகும். எண்ணூத்தி பதினைந்து மில்லியன் மக்களின் பசியையும் மேலும் இரண்டாயிரத்தி ஐம்பதுக்குள் வரவிருக்கும் கூடுதலான ரெண்டு கோடி மக்களின் பசியையும் போக்க வேண்டுமானால் உலக அளவுல உணவு மற்றும் விவசாய முறையில ஆழ்ந்த மாற்றம் கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்லேயே அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். இந்தியாவில் உணவு தன்னிறைவு பெற்றதற்கு காரணமான நிறுவனம் எதுப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐசிஏஆர் அப்படின்னு தெரியணும். இந்த நிறுவனம் தான் இந்தியாவில் உணவு பெருக்கத்திற்கு காரணமாக இருந்திருக்குன்னு தெரியணும். ஓகேயா? அடுத்து இந்தோனேஷியாவில் ஐநாவின் வதிவிட ஒருங்கிணைப்பாளராக, அதாவது ரெசிடென்ஸ் கோஆர்டினேட்டரை தான் வதிவிட ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ள இந்திய பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. கீதா சபர்பால் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? கீதிகா ஸ்ரீவஸ்தவா யாரு? ஸோ இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு முதல் முறையாக ஒரு பெண் வந்து பிராண்ட் அம்பாசிடராக, ஓகேங்களா, டிப்ளமேட் அம்பாசிடராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ருசிரா கம்போஜ் ஐநாவில் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியாக ஒரு உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிரியம்வதா அப்படின்றவங்க நூறு செல்வாக்கு மிக்க தலைவர்கள் பட்டியல் அப்படின்றது உலக அளவில் வெளியிடுறாங்க. அதுல தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட வம்சாவளியினராக திகழக்கூடிய பிரியம்வதா அதுல அந்த பட்டியலில் இடம்பெற்றாங்க. இந்தியர்கள் மொத்தம் எட்டு பேர் தான். ஸோ அதுல தமிழகத்தை சார்ந்தவங்க அப்படின்னா பிரியம்வதா அப்படின்னு தெரியணும். கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்டவங்க. ஸோ தற்பொழுது கீதா சபர்வால் அப்படின்றவங்க ஐநாவின் வதிவிட ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்தோனேசியாவில் முன் அனுமதி யாரு பெற்றுக் கொடுத்தா அப்படின்னா ஐநாவின் பொதுச் செயலாளர் தான் பெற்றுக் கொடுத்திருக்காரு. இந்திய பெண்ணாகிய சபர்வாலை வந்து இந்த மாதிரி வந்து ரெசிடென்ஸ் கோஆர்டினேட்டரா நாங்கள் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்டோனியோ குத்ரஸ் அவர்கள் அனுமதி பெற்றிருக்காரு. கீதா சபர்வால் அவர்கள் இதற்கு முன்பாக ஐநாவின் ரெசிடென்ஸ் கோஆர்டினேட்டராக தாய்லாந்துல பணிபுரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. இலங்கையில் சமாதானம் மற்றும் அபிவிருத்தி ஆலோசகராக இருந்தவங்க. அதுக்கப்புறம் வலேரி ஜூலியன் அப்படின்றவங்க தான் இந்த பதவியில் இருந்தாங்க. அவங்க பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கு மாற்றாகத்தான் தற்பொழுது கீதா சபர்வால் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஐநா பொறுத்த வரைக்கும் அந்த அமைப்பு எப்படி இருக்கும்? பாதுகாப்பு சபையில ஐந்து நிரந்தர உறுப்பினர்களை வச்சிருக்கோம். அது யார் யார் அப்படின்றத நம்ம அப்பதான் பார்த்தோம். ஸோ பத்து நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க, அதுல இந்தியாவும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பொதுச்சபையில நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஓட்டு தான். அதுக்கப்புறம் தலைமைச் செயலகம் இருக்கும், அதுக்கப்புறம் அமைதிப்படை இருக்கும், அதுக்கப்புறம் சர்வதேச நீதிமன்றம் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க யுனிசெஃப் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஐநாவின் உறுப்புகள்ல அதுவும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். அதாவது தற்போது ஐநா சபையின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அந்தோனியோ குத்ரஸ் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ சொத்து மறுசீரமைப்பு நிறுவனங்களுக்கான administrative sorry asset reconstruction company அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கம்பெனிக்கான வழிகாட்டுதலை தற்பொழுது இந்தியாவில் எந்த வங்கி வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் வழங்கியிருக்காங்க. ஸோ நபார்டு நேற்று என்ன பண்ணாங்க, கிரீன் பினான்சிங்கான ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டாங்க அப்படின்னு விஷயம் படிச்சோம். ஐஓபி ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்சோம். அதாவது அவங்கவுங்க பெயர்கள்லயே அவங்கவுங்க வங்கி கணக்குகளை தொடங்கிக்கலாம் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு படிச்சோம். ஸோ அதுக்கப்புறம் எஸ்பிஐ என்ன பண்ணாங்க, ஸோ எஸ்பிஐ வந்து தேர்தல் நிதி பத்திரத்தை வெளியிடக்கூடிய ஒரு வங்கியாக திகழ்ந்தாங்க. ஸோ இந்த தேர்தல் நிதி பத்திரத்தை நீதித்துறை வந்து ஸ்குவாஸே பண்ணிட்டாங்க, அந்த திட்டமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? So R B I Reserve Bank of India தான் தற்பொழுது அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கான வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த சொத்து மறுசீரமைப்பு நிறுவனம் இருக்குல்ல, இதோடைய நோக்கம் என்ன? வங்கிகளின் செயல்படாத சொத்துக்களை கவனிப்பது மற்றும் மீட்பது. ஸோ வங்கிகள் வந்து நிறைய பேருக்கு கடன் கொடுத்திருப்பாங்க, கொலாட்ரல் வாங்கியே. ஸோ அப்படி வந்து அந்த கடனை திருப்பி செலுத்தலைன்னா அந்த சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த கம்பெனிஸ் மூலமாக அந்த சொத்துக்கள்லாம் கையகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டில் நிதியமைச்சரால் அறிவிக்கப்பட்டது. ஸோ வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களிடமிருந்து என்பிஏ சொத்துக்களை வாங்கக்கூடியது. ஸோ என்பிஏ என்னது? நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ். ஒருத்தன் வங்கியில கடன் வாங்கியிருக்கான் அப்படின்னா தொண்ணூறு நாட்கள் வட்டியும் செலுத்தாம அசலும் செலுத்தாம வச்சிருந்தானா அவனை என்பிஏ லிஸ்ட்ல வச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அரசு மற்றும் தனியார் துறையை சேர்ந்தது தான் இந்த பொது மறுசீரமைப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தற்பொழுது என்ன வழிகாட்டுதல இந்த ஆர்பிஐ கொடுத்திருக்காங்க அப்படின்னா, குறைந்தபட்ச நிகர சொத்து இந்த குறைந்தபட்ச நிகர சொந்தமான நிதி எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா முந்நூறு கோடி இருக்கணும்னு சொல்றாங்க. கண்டிப்பாக பதிவு சான்றிதழ் பெற்றுக்கணும் ஆர்பிஐட்டாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா சொந்த நிதியில் பத்து சதவீதம் முதலீடு செய்யாமல் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. மூலதன போதுமான நிதி எவ்வளவு இருக்கணும், பதினைந்து சதவீதம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்பிஏனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ல சொல்லியிருப்பாங்க. அதாவது கடன் வாங்குபவர் தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் வட்டியோ அல்லது கடன் தொகையோ பகுதியை கூட செலுத்தாமல் இருந்தால் அது செயல்படாத சொத்து, நான் பெர்ஃபார்மிங் அசட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிதி நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அமையும். ஏன்னா நிதி நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்தா வட்டி வர்றது தான் அவங்களுக்கு லாபமே. ஸோ வட்டியை கட்டலை அப்படின்னா அது ஒரு பிரச்சனை தான். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா மூலதன பற்றாக்குறை ஏற்படும். ஏற்கனவே பத்து லட்சம் கோடி அளவுக்கு மூலதன பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை சரி செய்யணும்னா மக்களிடையே வரி பணத்தை தான் அதிகமாக அரசாங்கம் வாங்குவாங்க. ஸோ ஏற்கனவே ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு பற்றாக்குறைக்கான பணத்தை இந்திய அரசு செலுத்தியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அறுபத்தெட்டாயிரம் கோடி மத்திய அரசு வங்கிகளுக்கு செலுத்தியிருக்காங்க. ஸோ செயல்படாத சொத்துக்கள் இந்திய நாட்டிற்கு எவ்வளவு பெரிய பாதகத்தை விளைவிக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்த்திருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட செயல்படாத சொத்துக்களை தான் அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி என்ன பண்ணுவாங்க, கையகப்படுத்துவாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கக்கூடியவங்க யாரு, சக்திகாந்த் தாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொருத்துக. இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அண்டை நாடு அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் வந்து நம்மளோட வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ புல்வாமா அட்டாக் அப்புறம் நாம என்ன பண்ணல அப்படின்னா அவங்களோட வர்த்தகமே பண்ணல. ஸோ தற்பொழுது அவங்க பேசிட்டு இருக்காங்க, நடக்குமா அப்படின்றது தெரியல. ஓகேங்களா? So N three one three அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நேஷனல் ஹைவே இருக்குல்ல, முன்னூத்தி பதிமூன்று அப்படின்றது மிகப்பெரிய நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த நேஷனல் ஹைவே எங்க இருக்கு அப்படின்னா அருணாச்சல் பிரதேசல இருக்கு. கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் சீனாவுடைய எல்லைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நேஷனல் ஹைவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது பி அப்படின்றது அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் சொல்லப்பட்ட விஷயம். ஸோ இந்த விஷயம் சார்ந்து ஒன்பது நபர்கள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் தலைமையில ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சபரிமலை விமான நிலைய திட்டம் அப்படின்றது கேரளாவில் முன்னெடுக்கிறாங்க. இதன் மூலமாக ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்களை கையகப்படுத்துறாங்க, நிலம் கையகப்படுத்துறாங்க. அதனால ரப்பர் தோட்டம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கேரளாவுடைய உயர்நீதிமன்றத்தில் இடைக்கால தடை அப்படின்றத வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? விவசாயிகள். அதற்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ தொடர்ச்சியான இடியுடன் கூடிய புயலின் விளைவால் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றம் என்ன அப்படின்னா நிலச்சரிவும் வெள்ளமும் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ பாரிஸ் ஒலிம்பிக்கிற்கான துப்பாக்கிச் சுடுதல் தகுதி போட்டியில் உலக சாதனை படைத்த இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அர்ஜுன் பபுதா அப்படின்றவங்க தான் தற்பொழுது உலக சாதனை படைச்சிருக்காங்க. இருநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளிகள் இந்த துப்பாக்கி சுடுதலில் பெற்றிருக்காங்க. ஸோ திபன் திபன் திம்பன் சிங் அப்படின்றவங்க தான் ஏற்கனவே வந்து சாதனை படைச்சிருந்தாங்க, இந்தியாவை சார்ந்தவங்க தான். தற்பொழுது அவங்களுடைய சாதனை இவங்க முறியடிச்சிருக்காங்க. மேரி கோம் அவர்கள் வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பதவியிலிருந்து விலகிட்டாங்க. ஸோ அந்த தலைவர் பதவிக்கு ரஞ்சன் ஜோதி அவரும் வந்து முன்னாள் துப்பாக்கி சுடுதல் வீரர் தான், தற்பொழுது விண்ணப்பம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து ஒரு குயிக் ரிவிஷன் பார்க்குறோம். ஸோ விண்வெளியில் அணு அணு ஆயுதங்களை தடை செய்வதற்கான தீர்மானம் ஐநாவுடைய பாதுகாப்பு சபையில கொண்டு வந்திருப்பாங்க. அதை வீட்டோ பவர்ஸ் யூஸ் பண்ணி ரத்து பண்ணது ரஷ்யா அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து செர்லாக் அப்படின்றது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, இதுல வந்து சர்க்கரையோட அளவு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்திய அளவில் எஃப்எஸ்எஸ்ஐ வந்து இதை ஆய்வுபடுத்த முற்படுறாங்க. ஸோ கிராம சபை கூட்டம் மே ஒன்றுல தமிழ்நாட்டில் நடக்காது, தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஏ அப்படின்றது ஒரு தன்னாட்சி மாநிலத்தை அஸ்ஸாமுக்குள்ளேயே நிறுவுவதற்கான வாக்குறுதியை எல்லா வேட்பாளர்களும் அஸ்ஸாம்ல திபு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களவை தொகுதியில கொடுத்திருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். கிறிஸ்டல் மேஸ் இரண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை இஸ்ரேல் மூலமாக தயாரிக்கப்பட்டது, இந்திய வான்படை மூலமாக அந்தமான்ல சோதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஸோ உணவு நெருக்கடி மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய நாடு சூடான் அப்படின்னு பார்த்தோம். கீதா சபர்வால் அப்படின்றவங்க இந்தோனேஷியாவில் ரீச் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர், ஐநாவுக்கான ரெசிடென்ட் கோஆர்டினேட்டராக தேர்வு செய்யப்பட்ட இந்திய பெண் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கி வந்து அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். சபரிமலை விமான நிலைய திட்டத்திற்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க கேரளாவுடைய உயர்நீதிமன்றம். துப்பாக்கி சுடுதல்ல உலக சாதனை படைச்சது அர்ஜுன் பபுதா அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான தலைப்புகள் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.